ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலபுருஷ சக்கரத்தின் பத்தாம் இடம், பத்தாவது மண்டலம். உத்திராடம் ரெண்டு மூணு நாலு, திருவோணம் நாலு பாதங்கள், அவிட்ட ரெண்டு பாதங்கள். உத்திராட நட்சத்திர உத்திராட நட்சத்திரநாதன் சூரியன் சுபத்துவமாக இருக்கிறாருங்க. நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. ராசிக்கு நாலாம் இடத்துல சுக்கிரன் குருவால் சுபத்துவமாக இருக்கிறாரு. உத்திராட நட்சத்திரத்துக்கு ஒரு யோகம் இருக்குது, சிறப்பாக இருக்குது. சரியா? ஜனன ஜாதகத்தில் தசாபுத்தி சிறப்பாக இருக்கிறவங்களுக்கு கூடுதல் சிறப்பாக இருக்குது. அடுத்து வருகிற ஒரு ஒன்றரை மாத காலம் சிறப்பாக இருக்குது. அடுத்து திருவோணம் சந்திரன் ராசியில் தான் இருக்கிறாரு. இன்றைக்கி உத்திராட நட்சத்திரம், இன்றைக்கி வந்து மகர ராசியில் தான் சந்திரன் இருக்கிறாரு. பரவாயில்ல, சூரியகந்திரத்தில் தான் இருக்கிறாரு சந்திரன். நல்ல ஒரு பவராக தான் இருக்கிறாரு. வளர்பிறை சஷ்டி, சாரி இன்றைக்கி தேய்பிறை சஷ்டி, ஒளி புரிஞ்ச சந்திரன் தான் இருக்கிறாரு. திருவோண நட்சத்திரத்துக்கும் ரொம்ப மோசமில்லை, நல்லா தாங்க இருக்குது, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அவிட்டம் நட்சத்திரநாதன் மூணாம் இடத்துல இருக்கிறாரு. ராசிக்கு மூணாம் இடத்துல உபசான சாணத்தில் சிறப்பாக இருக்கிறாரு. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் செவ்வாய் வந்து புதன் சந்திப்பில் இருப்பதனால நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து ராகுவோட சேரும்போது சில டிஸ்டர்பன்ஸ் ஆகும். செவ்வாய் ராகு மூணாம் இடத்துல இருக்குது. மகர ராசிக்கு சில பிரச்சனைகளை கொடுக்கும். அதுக்கு நான் அடுத்த வருகின்ற காலத்தில் வீடியோ போடுறேன். இந்த வீடியோ வந்து வார பயிற்சிக்கு போடுறேன் நான், வார ராசி பலன்கள். ஏன்னா சில நேயர்கள் கேட்டாங்க, இந்த குரு பலன் ஒன்று போட்டுட்டு இருந்தீங்களா சார், இதை ஏன் போடலை இல்லை அப்படின்னாங்க. எனக்கு இடையில கொஞ்சம் குரு பயிற்சிக்கு வீடியோ போட ஆரம்பிச்சிட்டேன் எல்லா ராசிக்கும். அதனால நேரம் பத்தலை. அதுபோக சுய ஜாதகம் நிறைய செக் பண்ணினேன். அதுபோக திருவிழா காலம் ஆகிப்போச்சு. மதுரையில் திருவிழா, அழகர் ஆற்றுல இறங்குது, திருக்கல்யாணம், மீனாட்சி திருக்கல்யாணம், அடுத்து வை வைகை ஆற்றுல ஆற்றுல அழகர் இறங்குனது, இப்படி நிறைய ஃபங்க்ஷன் வந்ததுனால நம்ம கொஞ்சம் வெளியே போகிற மாதிரி ஆகிப்போச்சு. திருவிழா வேலைகள் அதிகமாக போயிடுச்சு. என்னால் அந்த குரு பலம் வீடியோ தொடர்ந்து போட முடியல. நான் அடுத்து முயற்சி பண்ணுறேன். ஒரு ஏழு ராசி போட்டுட்டு இருந்தேன் நான் தொடர்ந்து. தனுசு, மகரம், மீனம், கன்னி, துலாம், கடகம், மிதுனம், இந்த ஒரு ஏழு எட்டு ராசிக்கு போட்டுட்டு இருந்தேன். ஒரு வீடியோ தனியாக டெய்லி போட்டுட்டு இருந்தேன். அது நிறைய பேருக்கு பிடிச்சிருந்தது. ஏன்னா அன்றைக்கி வந்து ராசி அன்றைக்கி தேதிக்கு அவங்க நட்சத்திரம் ராசிக்கு எப்படி இருக்குது, சாதக பாதங்கள், அனுகூலமான நம்பரு, ராசி நம்பரு, அதிர்ஷ்ட நிறம், நட்சத்திரத்துக்கு எப்படி வலு இருக்குது, தாரா பலன்கள், சந்திர பலன்கள், இப்படி பலதரப்பட்ட விஷயத்தெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தேன். அதில் ஓரளவு நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு அது கொஞ்சம் பிடிச்சிருந்தது. அதை நல்லா அப்ரிஷியேட் பண்ணாங்க. நான் தொடர்ந்து அது போடுறதுக்கு ஈடுபா ஏற்பாடு பண்ணுறேன் நான். எல்லாம் நீங்கள் கொடுக்குற வரவேற்பு தான். நான் டெய்லி மகர ராசிக்கு வீடியோ போடுவேன். டெய்லி உங்களை க்ளோஸாக மானிட்டர் பண்ணுவேன். நாளை பொழுது எப்படி இருக்குது அதை சொல்லலாம். ஒரு நாளில் வந்து ஒவ்வொரு அவருக்கு எப்படி இருக்கும் மகர ராசிக்கு அதை கூட சொல்லலாம். நம்மக்கிட்ட கால்குலேஷன் இருக்குது. காலையில் எப்படி இருக்கும், மதியம் எப்படி இருக்கும், ஈவினிங் எப்படி இருக்கும், அதை வந்து ஓரளவுக்கு சொல்லலாம். ஏன்னா தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஜாதகம் வேறு மாதிரி இருக்கும், தசாபத்தி வேறு மாதிரி நடக்கும். அது ஒவ்வொருத்தருக்கும் மகர ராசியில் பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் மூணு நட்சத்திரத்தில் பிறந்த ஒவ்வொருத்தருக்குமே வெவ்வேறு விதமாக இருக்கும். சரியா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு புஸ்தகம் தனியாக இறைவன் கொடுத்துருக்கிறாரு. ஆனால் எல்லாத்தையுமே நம்ம வந்து கரெக்டாக ரீடு பண்ண முடியாது, யாராலும் முடியாது.
எந்த ஜோசியராலுமே தனிப்பட்ட மனிதனுக்கு பலன் சொல்ல முடியாது. கோச்சாரத்தில் பொதுவாக சொல்லலாம், சரியா? அதனால தான் ஒரு குழுவாக தான் சொல்ல முடியும். இறைவனால் மட்டும்தான் எல்லாத்தையும் சொல்ல முடியும். ஏன்னா எல்லாம் அறிந்தவன் இறைவன் தான். அவர் தான் மனிதனுக்கு என்ன தேவை அதை வந்து கரெக்டாக சொல்கிறவர். ஜோதிடர்கள் வந்து ஒரு கணக்குப்படி தான், சரியா? ஒரு கணக்கு போட்டு அந்த ராசிக்கு எப்படி இருக்குது, நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது, கிரக நிலை எப்படி இருக்குது, இதெல்லாம் நாங்கள் கூட்டி கழித்து பார்த்து சொல்கிறோம். சரி நேயர்களே, நான் இந்த வாரத்துலேருந்து வார ராசி பலன் போடுறேன், இதையும் பாருங்கள். அது வாரங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு மாதத்தில் வந்து ஒரு இருபத்தஞ்சி பெர்சன்ட்டு வாரம் எடுத்துக்கிறது. வாரம் தான் நமக்கு வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. அந்த காலத்தில் ஃபாரின் கண்ட்ரிஸ்லாம் வாரச்சம்பளம் தான் போடுவாங்க. ஸோ வாரங்கிறது ரொம்ப முக்கியம். வாரச்சம்பளம் வாங்குற ஆளுகள் இருக்காங்க, கூலி வேலை பார்க்குறவங்களாம் வாரச்சம்பளம் தான் வாங்குவாங்க. ஸோ வாரங்கிறது முக்கியமானது. அந்த வாரத்துக்கு கிரக நிலையில் எப்படி இருக்குது? சில பேர் வாரத்தை வச்சு தான் கொடுத்த கொண்டு போவாங்க. அடுத்த வாரம் தர்றேன் அப்படிம்பாங்க. பணம் எப்பயா கொடுப்பா, திருப்பி வாங்கின பணத்தை திருப்பி கொடுப்பேன்னா அடுத்த வாரம் தர்றாங்க அப்படிம்பாங்க. ஸோ வாரங்கிறது வந்து ஒரு முக்கியமான வார்த்தை. அன்றாட நாட்கள் மாதிரி வாரங்கிறது முக்கியமானது தான். மனிதனுக்கு ஒரு வாரங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். சரி, அதனால் அந்த வாரத்தை மையப்படுத்தி ஒரு ஒரு பலன் போடுறேன் நான். அதில் வந்து குடும்பம், உத்தியோகம், தொழில், உறவு முறைகள் எல்லாமே கலந்து வரும். பட் எல்லாத்தையும் என்னால் கவர் பண்ண முடியாது ஒரு வீடியோவில். முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து சொல்கிறேன். நான் எது சந்தேகம்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. சாதக பாதங்கள் எது இருந்தாலும் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். தெரிஞ்சதை சொல்லுவேன், தெரியாததுக்கு சொல்ல முடியாது. சரியா? எல்லாருக்கும் நல்லா இருப்பீங்கன்னு என்னால் சொல்ல முடியாது, எல்லோரும் மோசமாக இருக்கீங்கன்னு என்னால் அதுவும் சொல்ல முடியாது. ஏதோ இருக்கிற கிரக அமைப்புக்கு நான் எனக்கு தெரிஞ்ச அறிவின்படி இறைவன் கொடுத்த எனக்கு அந்த உத்தரவுக்கு கட்டுப்பட்டு உங்களுக்கு பலன் சொல்கிறேன். ஓகே நேயர்களே, இப்போ மகர ராசிக்கு வந்து ராசியில் சந்திரன் இருக்கிறாரு. ஒன்றாம் இடத்துல சந்திரன் இருக்கிறாரு. ரெண்டாம் இடத்துல சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் போகிறாரு. நல்ல அமைப்பு தான். குரு நட்சத்திரத்தில் போகிறாரு. அடுத்து மூணாம் இடத்துல மீன ராசியில் வந்து செவ்வாய், ராகு, புதன் இருக்கிறாங்க. ஏழாம் தேதி வரைக்கும் புதன் இருக்கிறாரு. அதனால நல்ல அமைப்பு தான். செவ்வாய் வந்து பிரச்சனை பண்ண மாட்டார். ஏன்னா ராகுவோட அவர் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் பண்ணுவார். ராகு செவ்வாய் சேர்ந்து மூணாம் இடத்துல இருக்கக்கூடாது. அடுத்து நாலாம் இடத்துல சுக்கிரன், குரு, சூரியன் இருக்கிறாங்க. குரு வந்து ஒன்றாம் தேதி பெயர்ச்சி ஆறுவார். ஆமாம், வருகிற மே ஒன்றாம் தேதி. இந்த பலன் வந்து உங்களுக்கு நான் இன்னிலிருந்து போடுறேன். இருபத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். சரியா? அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சில நேரம் நான் இந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சுன்னு மாற்றி சொல்லிடுறேன். அதை சில பேர் நேரம் பிடிச்சி கமெண்ட்ஸில் போட்டு கொக்கி மாதிரி இழுக்கிறாங்க. நானும் மனுஷன் தான். சில நேரங்களில் தொடர்ந்து இந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சி சொல்கிறதுனால சில நேரம் மாறி சொல்லிடுறேன். சரியா? அதனால் இந்த வருடத்தை சொல்லும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னே எடுத்துக்கோங்க எல்லோரும். சரியா? அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. நானும் முடிஞ்ச அளவுக்கு கவனமாக சொல்கிறேன். அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த பலன்களை சொல்கிறேன். குரு ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை பதினெட்டு மதியம் ரெண்டு மணி இருபத்தொம்பது நிமிஷத்துக்கு மாறிடுறாரு. உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு போகிறாரு. அது ஒரு சிறப்பு தான். ஸோ குரு பயிற்சிக்கு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. குரு பயிற்சி அன்றைக்கி குரு பகவான் கோயிலுக்கு போங்க, பக்கத்தில் இருக்க தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு போங்க, விளக்கு போட்டு வாங்க. அதுபோக உத்திராட நட்சத்திர மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எந்தெந்த கோயிலுக்கு போகணும், குரு பயிற்சிக்கு எந்தெந்த கோயிலுக்கு போகலாம், அது ஒரு லிஸ்ட் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்த வீடியோ அது போடுறேன் நான். அநேகமாக குரு பயிற்சிக்கு முன்னாடி போடுறேன். இன்றைக்கி தேதி இருபத்தி ஒம்பது, இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. சரியா?
ஸோ அந்த வீடியோ கூட நான் அடுத்து போடுறேன். நீங்கள் வந்து அன்றைக்கி தான் போகணும் கிடையாது, ஒரு வருடத்துக்குள்ளே எப்போ வேணாலும் போகலாம். சரியா? குரு தசை நடக்கிறவங்க, குரு வந்து ஜனன ஜாதகத்தில் சாதகம் இல்லாதவங்க தான் போகணும், மற்றவங்க போக வேண்டிய அவசியம் இல்லை. ஜனன ஜாதகத்தில் எப்படி அவர் சாதகமாக இருப்பாருங்கிறத அந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். சரியா? அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் குருவுடைய நிலைப்பாடு உங்கள் ஜனன ஜாதகத்தில் எப்படி இருக்கும் அந்த அமைப்பை சொல்லியிருக்கிறேன். சரியில்லாதவங்க வந்து அந்த குரு பகவானுடைய வழிபாடு பண்ணுங்க, சிறப்பாக இருக்கும். ஓகே, இப்போ இந்த வார பயிற்சி எடுத்துக்கிட்டோம்னா, வார பலன்கள் எடுத்துட்டோம்னா உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல சுக்கிரன் குரு சூரியன் இருக்கிறாங்க. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கிறாரு. இந்த அமைப்பில் தாங்க இருக்குது. சரியா? சந்திரன் வந்து உங்கள் ராசியிலிருந்து மூணு கட்டம் போகிறாரு. அதாவது மகரம், கும்பம், மீனத்துக்கு போகிறாரு. அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துக்கு போகிறாரு. அதுதான் சந்திரனுடைய சாரா சஞ்சாரம் இருக்குது. ஓகே, உங்களுக்கு எப்படி சார் இருக்குது பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, செவ்வாயோட பார்வை வந்து உங்கள் ராசிக்கு வந்து ஆறு ஒம்பது பத்தாம் இடத்துல போகிறது. ஏன்னா செவ்வாய் வந்து மூணாம் இடத்துல உபயசானத்தில் இருக்குது, நல்லதான். மூணில் செவ்வாய் இருக்கிறது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. கையில் காசு பணம் இருக்கும், சரியா? தேவைக்கு இருக்கும், நீங்களும் நல்லா இருப்பீங்க, வார்த்தை நல்லபடியாக இருக்கும், சொல்கிற வார்த்தையை காப்பாற்றுவீங்க, தர்மவானாக இருப்பீங்க, சத்திய வாக்கு இருக்கும், ஒரு புகழ் அந்தஸ்து இருக்கும், அரசாங்க வித்தியத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. விவசாயம், ரியல் எஸ்டேட்டு, கட்டடம் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அதுபோக வந்து யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறவங்க, கால்நடை வச்சுருக்கிறவங்க, நெய், தயிர், மோர், பால் உற்பத்தியாளருக்கெல்லாம் மிக சிறப்பாக இருக்கும். பால் பாக்கியம் இருக்கும், வீட்டில் வாகனங்கள் வசதி சிறப்பாக இருக்கும். அதுபோக கால்நடை சம்மந்தப்பட்டவங்களுக்கும் மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. காரிய சித்தி இருக்கும், கீர்த்தி இருக்கும், தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். அதெல்லாம் செவ்வாய் சிறப்பாக செய்வார். புதன் ஏழாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதனால் இந்த பலன்கள் அப்படியே நீடிக்கும் உங்களுக்கு. ஏழாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் டை கொஞ்சம் மாறுபட்ட பலன்கள் வரும். நான் நேரம் அப்டேட் பண்ணுறேன். அது நேரம் போடுற வார வீடியோவில் சொல்கிறேன், வார பலனை சொல்கிறேன், இல்லைன்னா தனியாக வீடியோ போடுறேன். இந்த வார பலன்களை சொல்கிறத வந்து அப்பப்போ உங்களுக்கு க்ளோஸாக கொஞ்சம் மானிட்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த வாரத்துக்குள்ள கிரக நிலைக்கு ஏற்ற மாதிரி சொல்லிடுவேன். இப்போ செவ்வாயோட பார்வையில் அந்த அளவுக்கு கொடூரம் இல்லை. ஏன்னா புதன் இருக்கிறதுனால அவர் பார்வை கொஞ்சம் நியூட்ரலாக தான் இருக்கும். அதுபோல் வீடு கொடுத்த செவ்வாய்க்கு வீடு கொடுத்த குரு வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார் ஒன்றாம் தேதி வரைக்கும். அதனால நிலைமை ஓரளவு நெட்டு கட்டுக்குள்ளே தான் இருக்கும். செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஆறு ஒம்பது பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. செவ்வாய் ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். சரியா? ஆறாம் இடத்தை அசுப பலன்லாம் கெடுத்துருவார். கடன், நோய், எதிரியெல்லாம் கட்டுக்குள்ளே இருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் எந்த பிர இதுவும் இருக்காது உங்களுக்கு. அடுத்து வருகின்ற ஒரு வாரத்துக்கு வந்து எதிரியால் எந்த பிரச்சனையும் இருக்காது. கடன் கட்டுக்குள்ளே இருக்கும். கடன் கொடுத்தவங்க வந்து வீடு தேடி வந்து பணம் கொடுத்துருவாங்க. தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். இருந்த போதிலும் உத்தியோகத்துக்கு போகிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யார் யார் சார் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, இந்த இங்கே இன்றைக்கி தேதிக்கு இந்த இன் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி வேலை பார்க்குறவங்க, கணிதம் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, சிஸ்டர் ரிலேட்டடாக இருக்கிறவங்க, டேபிள் ஒர்க் பார்க்குறவங்க, டீச்சர் வேலை பார்க்குறவங்க, மேக்ஸிமம் டீச்சர் வேலை பார்க்குறவங்களுக்கு லீவில் தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்குலாம் இப்போ வந்து லீவ் விட்டாங்க, வெக்கேஷனில் லீவ் விட்டதுனால மேக்ஸிமம் ஆசிரியர் பெரும் ஆசிரியர் பெருங்குடி மக்கள்லாம் வீட்டில் தான் இருப்பாங்க. இருந்தாலும் அவங்க வந்து இதுக்கு போவாங்க, அந்த இதுக்கு போவாங்க, டெஸ்ட்டுக்கு இதுக்கு போவாங்க, என்னது அது பேர் பேர் பேப்பர் திருத்துவாங்களே, வேல்யூஷனுக்கு போவாங்க. ஸோ அது போகிற இடத்துல வந்து சில சிக்கல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க.
நீங்கள் போயிட்டு வர வேலை நீங்கள் உங்களோட கமிட்மெண்ட்டில் சில டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி உங்களை தயார்படுத்திக்கோங்க. மற்றபடி வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆறாம் இடத்தை பார்க்குறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிஸ்டர் ரிலேட்டடாக வேலை பார்க்குறவங்க, ப்ரைவேட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா நேர்களே? புதனுடைய காரகத்துவத்தில் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். பத்திரிகை நிருபர்கள், மீடியாவில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் பேச்சு சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்கலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுபோக செவ்வாய் வந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. தாப்பன ஹெல்த்து கொஞ்சம் பாதிக்கும். சரியா? அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. தாப்பனார் வழியை பார்த்துக்கோங்க. தாப்பன் வழியில் உறவு முறை பங்காளிகள் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தொழிலையும் எதிர்பாராத சில சிக்கல் வரும். ஆனால் தொழில் சாணம் வளர்த்து தான் இருக்குது, சுக்கிரன் பார்வை இருக்குது. இருந்த போதிலும் தொழிலில் வந்து திடீர்னு எதிர்பாராத சில சிக்கல்கள், டென்ஷன் இருக்கும். காரியம் வந்து கையை மீறி போக போகிறது கிடையாது. இருந்தாலும் அலைச்சல், டென்ஷன், ஒரு படபடப்பு அதெல்லாம் இருக்கும். சரியா? மற்றவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை டென்ஷன் ஆகி வேடிக்கை பார்ப்பானுங்க, இல்லாத விஷயத்தை பெருசுப்படுத்துவாங்க. அதனால் கொஞ்சம் நீங்கள் பதட்டம் அடைவீங்க. மற்றபடி வேற ஒன்றும் இருக்காது, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. மற்ற கிரகங்கள் பார்வை அப்படின்னா சனி பகவான் சுபத்துவமாக தான் இருக்கிறாரு. ஓரளவு அவர் வந்து ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தாலுமே குரு சாரத்தில் தான் போகிறாரு. அவர் பார்க்குற வீடு எடுத்துட்டோம்னா ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்குறாரு. நாலாம் இடத்துல வேறு சூரியன் இருக்கிறாரு. அஷ்டமாதிபதியை பார்க்கறதுனால வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருங்க. வெளிநாடு வெளிமாநிலத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. இருந்த போதிலும் சூரியன் சுபத்துவமாக தான் இருக்கிறார். சுக்கிரன் குருவோட சேர்ந்து சுபத்துவமாக இருக்கிறதுனால நல்ல அமைப்பு தான். நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தேன், கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்க. இப்போ கெட்டவன் வந்து நல்ல நிலைமையில இருக்கிறார். கெட்டவன் வந்து மேன்மையாகி நல்ல நிலைமையில ஒரு நல்ல இடத்துல உட்காந்துருக்கிறார் சூரியன். சரியா? அதனால் சூரியனால் உங்களுக்கு இப்போதைக்கு நல்ல அமைப்பு தான். அதனால் தாப்பன் வழியில் சில பிரச்சனைகள் இருந்தாலுமே அது கட்டுக்குள்ளே தான் இருக்கும். அதுபோக சனி பகவான் ராசிக்கு வந்து எட்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. ரெண்டாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால என்ன, தேவையில்லாத பயம் இருக்கும். சரியா? தேக ஆரோக்கிய பிரச்சனையில் சில பயங்கள் இருக்கும். வயதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஒன்றுனா கொஞ்சம் பெருசாக கவலைப்படுற மாதிரி இருக்கும். அந்த கவலையெல்லாம் மறந்துடுங்க. ஏன்னா எட்டு கூடிய வலுப்பட்டு இருக்கிறதுனால அந்த பயம் வந்து பயம்தான் இருக்கும் வழியாக, மற்றபடி வேறு பீதியெல்லாம் அடைய வேண்டாம். அதுபோல் சனி பகவான் ராசிக்கு வந்து உங்கள் ராசியிலேருந்து பதினொன்றாம் இடத்தையும் பார்க்குறாரு. மூத்த சகோதர விஷயத்தில் சில பிணக்கு இருக்கும். பேச்சுவார்த்தையில் சரியாக பேச முடியாத மாதிரி இருக்கும். இல்லை அவங்களுக்கும் உங்களுக்கும் சில இடையில சில பிரச்சனைகள் இருக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அக்கேஷனில் சில பேருக்கு வந்து இளைய தாரம் இருக்கும், இல்லைன்னா மூத்த தாரம் இருக்கும். ரெண்டு பேருக்கு சில பேருக்கு ரெண்டு தாரம் இருக்கிறதுனால அந்த தாரத்தை கூட சில பிரச்சனைகள் வரலாம். அதுபோக வந்து பத்து பதினொன்றாம் இடம் வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கிறதுனால செவ்வாய் அண்ட் சனி பார்வையில் இருக்கிறதுனால தொழிலில் கொஞ்சம் லாபம் வந்து பின்னடைவை சந்திக்கலாம். அது வர்ற லாபம் வந்து டெபிட்டில் போகலாம். சரியா? கழிவில் இருக்கலாம், இல்லைன்னா தேங்கி தேங்கி வரலாம். லாபம் வந்து மொத்தமாக கைக்கு சேராமல் பிட்டு பிட்டாக வரலாம். அப்படி ஒரு நிலைமையெல்லாம் சனி செவ்வாயும் சேர்ந்து கொடுப்பாங்க. இருந்த போதிலும் ரெண்டு பேருமே குரு சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க. சனி குரு சாரத்தில் இருக்கிறாரு, செவ்வாய் குரு வீட்டில் இருக்கிறதுனால ஓரளவுக்கு அந்த தனம் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா குரு தனகாரன் அல்லவா, பணத்தை கொடுத்துருவார், தேவை கொடுத்துருவாரு. ஆனால் மொத்தமாக கொடுக்க மாட்டார், பிச்சு பிச்சுன்னு தான் கொடுப்பாரு. அதுபோக மகர ராசி குரு வந்து பன்னெண்டு கூடை வந்தான், விரையாதிபதி தான். அதனால் எப்பயுமே மகர ராசிக்கு வந்து குரு வந்து அள்ளி கொடுப்பாருன்னு நான் சொல்லவே மாட்டேன். தூக்கத்தில் தட்டி எழுப்புனா கூட மகர ராசிக்கு குரு வந்து அள்ளி கொடுக்கவே மாட்டார், ஏதோ கொடுப்பாரு. சரியா? அவர் கொடுத்தாருன்னா வாங்கி வச்சுக்க வேண்டியதான்.
குரு கொடுப்பாருன்னு நீங்கள் நினைக்கவே கூடாது. அதனால தான் சொல்கிறேன், மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு குரு குரு தசை நடக்கிறவங்களுக்கு லக்கண ரீதியாக குரு வளர்த்தாதான் நல்லா இருக்கும் இந்த பதினாறு வருஷம். இல்லைன்னா போட்டு பார்த்துருவார். அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால தான் எல்லோரும் கஷ்டப்படுறாங்க. சொல்கிறாங்க கமெண்ட்ஸில், நான் வந்து கஷ்டப்படுறேன்யா, நான் தெருக்கோடியில் இருக்கேன், உயிராக வாழவா போகவா சாகவா இருக்கவா அப்படின்னு இருக்கெல்லாம் போடுறாங்க கமெண்ட்ஸில். அவங்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா நான் அடித்து சொல்கிறேன், அவங்க ஜனன ஜாதகத்தை வாங்கி பார்த்தோம்னா குருவுக்கு சம்மந்தமெல்லாம் லக்கணத்தில் பிறந்து குரு தசை நடக்கும். ஏன்னா குரு தசை நடக்கிறவங்கள தான் இந்த நாற்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருப்பாங்க. அவங்களுக்கு தான் வந்து எல்லா பிரச்சனையுமே இருக்கும். சரியா? நாற்பது வயசு கீழே இருக்கிறவங்க கொஞ்சம் ஜாலியாக போயிடுவாங்க. அந்த நாற்பது வயசுக்கு மேலே தான் பொறுப்பே வரும் மனிதனுக்கு. ஓகே நேயர்களே, அதுக்கு வேணால் நான் குரு திசைக்கு ஒரு வீடியோ போடுறேன் நான். சரி, ஓகே, நேரம் வரட்டும், எல்லாத்துக்குமே நல்லபடியாக நான் போடுறேன் நேரம் நினைக்கிறேன். ஆனால் நமக்கு வந்து நேரங்காலம் வந்து கொஞ்சம் அமைய மாட்டேங்கி. இந்த வாரம் எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பலன்கள் எடுத்துட்டோம்னா இவ்வளோ நேரம் சொன்னதெல்லாம் பலன்கள் தான், இருந்தாலும் கூடுதலாக சொல்கிறேன். தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் இது இருக்கும், உடலில் வந்து சில அசௌகரியங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கலாம், உடல் உபத்திரங்கள் உபத்திரங்கள் இருக்கலாம். அதுக்காக செரிமான பிரச்சனை வரும். டயத்துக்கு சாப்பிடுங்க, தேவையில்லாத சாப்பாடு சாப்பிடாதீங்க. உஷ்ணமாக இருக்குது. இப்போ பொதுவாகவே தமிழ்நாட்டில் வெப்பநிலை அதிகமாக இருக்குது, வெப்ப காற்று அடிக்குது, டெம்பரேச்சர் ரொம்ப கூடுதலாக இருக்குது. நூற்றி பத்து டிகிரிக்கு நூற்றி பத்து ஃபேரன்கிட்ட அடிக்குது, கிட்டத்தட்ட நாற்பத்தோரு டிகிரி சென்டிகிரேட்டுக்கு மேலே எல்லா இடத்துலையும் அடிக்குது. அதனால் உஷ்ணம் சம்மந்தப்பட்ட சாப்பாடை சாப்பிடாதீங்க, சீதோசனமாக இருங்க, குளிர்ச்சியான சாப்பாடை சாப்பிடுங்க. ஈவினிங் டைம் வாக்கிங் போங்க, உடற்பயிற்சி பண்ணுங்கள். அதேமாதிரி யோகா தியானம் பண்ணுறவங்க பண்ணுங்க, காலை நேரம் பண்ணுங்க. வயதானவங்க வந்து காலையில் வாக்கிங் போகாதீங்க, ஏன்னா கிறுகிறுன்னு வந்துடும். சரியா? ஏற்கனவே வந்து அடிக்கிற வெயில் நைட்டு முழுக்க அதோட வெக்கம் இருக்குது. காலையில் வெறும் வயிற்றுல போனீங்கன்னா கண்டிப்பாக ஹேரிங் ஆகி மயக்கம் வந்துடும். அதனால் ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் வெறும் வயிற்றுல காலையில் வாக்கிங் போகாதீங்க, எதனா சாப்பிட்டு போங்க. சரியா? நீராகாரமோ இல்லைன்னா காஃபி டிஃபன் சாப்பிட்டு ரெண்டு பிஸ்கட்டு சாப்பிட்டு போங்க. இது நான் ஜோதிடத்துக்கு அப்பாற்பட்டு சொல்கிறேன் நான். ஏன்னா நம்ம வந்து ஒரு சொல்கிற விதங்கள் வந்து மக்களுக்கு நல்லதாக இருக்கணும், அது நல்லபடியாக போய் சேரணும். ஏன்னா நேரங்கால பேசுறதுக்கு சரியில்லை, கவனமாக இருந்துக்கோங்க. பழரசங்கள் சாப்பிடுங்க, தேக ஆரோக்கியத்தை நல்லபடியாக பார்த்துக்கோங்க, புரித்த உணவுகளை தவிர்த்துருங்க. அதுமாதிரி சந்திரன் வீட்டுக்கு ஒன்பதாம் வீட்டில் கேது இருக்கிறதுனால தேவையற்ற பண செலவுகள் இருக்க தான் செய்யும், அதை கட்டுப்படுத்தி கொடுங்க. தேவையானதை மட்டும் செலவு பண்ணுங்கள். பண பற்றாக்குறை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? அதனால் சில பேர் கடன் படுற சூழ்நிலை இருக்கும். இருந்த போதிலும் ஆறாம் இடத்துக்கு செவ்வாய் பார்வை இருக்கிறதுனால அந்த நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும். சரியா? கடன்லாம் பெருசாக பட மாட்டேங்க, சும்மா கைமாத்து வாங்குற மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு இருக்கும். சந்திரனுக்கு ரெண்டாம் வீட்டில் சனி இருக்கார். சனியை பற்றி சொல்லிட்டு யதார்த்தமாக இருப்பீங்க. அணுகுமுறையில் வந்து ஒரு முன்னேற்றம் இருக்கும். எந்த சிக்கலும் சிக்காமல் அப்படியே போய்க்கோங்க. உதவி பண்ணுறீங்களோ இல்லையோ உபத்திரம் பண்ண வேண்டாம். யாருக்கும் வந்து முன்ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம், யாருக்கும் ஜாமீன் எடுக்க வேண்டாம், யாருக்கும் வந்து நீங்கள் வந்து முன்னின்று எந்த காரியத்தையும் செய்ய வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை ஒன்றுன்னு போயிட்டே இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. சரியா? அதே மாதிரி நீங்கள் வந்து நீங்களாக இருங்க. மற்றவங்களோட மற்றவங்களுடைய இதுக்கு ஆளாகாதீங்க. மற்றவங்களுடைய வெறுப்பு துருப்புக்கு வந்து விருப்பம் வெறுப்புக்கு ஆள் ஆளாகாமல் இருந்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். அப்படி ஆளானீங்கன்னா கொஞ்சம் எரிச்சல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை பார்க்குற இடத்துல சில உட்டல் முதல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருங்க. உடன் வேலை பார்க்குற ஊழியர்கள் பணியாட்கள் கிட்ட கொஞ்சம் கவனமாக போங்க. அவங்களே தவறாக பேசிட்டாலும் கண்டுக்காமல் விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போனீங்கன்னா எந்த சர்ச்சையிலும் சிக்க வேண்டாம். சரியா? ஏன்னா உத்தியோகஸ்தானத்துலேயும் செவ்வாய் பார்க்குறாரு. அதுபோக உத்தியோகத்துக்குரிய புதனும் வந்து உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கிறாரு. செவ்வாய் புதன் வந்து ஓரளவு செவ்வாய் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறனால நிம்மதியாக இருப்பீங்க, பிரச்சனை இருக்காது. இருந்த போதிலும் செவ்வாய்க்கு புதனுக்கு ஒத்து போகாது. ஏன்னா செவ்வாய் வந்து ஒரு வீரியமிக்க கிரகம், புதன் வந்து ஒரு புத்திசாலி கிரகம் இருந்தாலுமே செவ்வாய்க்கும் அவருக்கும் வந்து ஒரு கான்ட்ரவர்சனாக இருக்கும். சரியா? புதன் வந்து ஒரு அலிக்கிரகம். அவர் வந்து அவருடைய K nature of character of nature வேறு, கேரக்டர் வைஸ் அவருடைய நேச்சர் வேறு, செவ்வாயோட நேச்சர் வேறு. ரெண்டு பேருக்குமே ஒரு இடத்துல ஒத்து போகாது. அதுபோல் ராகுக்கும் செவ்வாய்க்கு ஒத்து போகாது. ரெண்டுமே முரண்பாடு உள்ள கிரகங்கள். அப்படி ஒரு கூட்டணி இப்போ உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல தைரிய வீரிய காரியத்தில் சாணத்தில் இருக்குது. அதனால என்ன, கொஞ்சம் அப்படி எமோஷனல் ஆவீங்க, படபடப்பாவீங்க, டக்குன்னு வந்து தான் நிலைப்பாடு வெளியே சொல்லிடுவீங்க, மனசுக்குள்ளே எதுவும் வைக்காமல் வெளியே சொல்லிடுவீங்க. அதில் கண்ட்ரோலாக இருங்க. இந்த வாரம் அந்த அமைப்பெல்லாம் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? புதன் வந்து பயிற்சியாக ஏழாம் தேதிக்கு மேலே போயிட்டாருன்னா ஓரளவு நீட்டில் இருக்கும், பார்த்துக்கலாம். அடுத்தடுத்து வர நேரத்தில் நான் சொல்லுவேன் நான். இருந்த போதிலும் ராசியில் சந்திரன் இருக்கிறாரு. உத்திராட நட்சத்திரத்துக்காரங்க கொஞ்சம் உணர்ச்சிப்பட்ட உணர்ச்சி வசப்பட்ட நிலையில தான் இருப்பீங்க. அடுத்து திருவோணம் போவார், அடுத்து அவிட்டம் போவார். நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கும்போதெல்லாம் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில தான் இருப்பீங்க, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இருந்த போதிலும் ராசிக்கு ஏழாம் இடத்தை சந்திரன் பார்க்கறதுனால கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். கூட்டுத்தொழில், பங்கு சந்தை, தாம்பத்திய உறவுலாம் நல்லபடியாக இருக்கும். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, அது நல்லா தான் இருக்கும். அது ரொம்ப முக்கியம், அது சரியாக இருக்கும். அதுபோக வந்து படிக்கிற மாணவர்கள் வந்து கொஞ்சம் கவனமாக படிக்கணும். மாணவர்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாமே வீட்டில் தான் இருக்கிறாங்க. ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்கள்லாம் வீட்டில் தான் இருப்பாங்க. ஸோ ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்களை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக படிக்கும். வெளியூர் போகும்போது படிப்பு விஷயமா வெளியூர் இல்லைன்னா எங்கேனாச்சும் டூர் கீர் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி மற்றபடி நல்லாயிருக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது. சரியா? ஆஞ்சநேயரை கும்பிடுங்க. வாரந்தோறும் ஒரு வாரம் சனிக்கிழமை வரும், இடையில ஒரு சனிக்கிழமை வரும், ஆஞ்சநேயரை கும்பிடுங்க. சரியா? ஆஞ்சநேயரை கும்பிடுங்க. ஆஞ்சநேயர் மந்திரத்தை சொன்னீங்கன்னா சிறப்பாக இருக்கும். நன்றி நேயர்களே. இந்த வார ராசி பலன்களை ஓரளவு நான் சர்வே பண்ணியிருக்கேன். எல்லா கிரகங்களுமே பார்த்து உங்கள் ராசியிலேருந்து எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த வீட்டில் இருக்குது, என்னென்ன ரிலேஷன்ஷிப்பில் இருக்குது, எந்தெந்த இடத்த பார்க்குது, அதோடைய கூட்டணி, அதனுடைய பார்வை எல்லாத்தையும் பார்த்து தான் சொல்லியிருக்கிறேன். மொத்தம் வந்து சத்பலத்தில் சில பலன்களை எடுத்து உங்களுக்கு சில விரிவாக சொல்லியிருக்கிறேன். அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். இது வந்து பொது பலன் தான். பன்னெண்டு ரா பன்னெண்டு கட்டம், ஒம்பது ரா ஒம்பது கிரகங்கள், இதை வச்சு ஒரு சர்வே பண்ணி ஏழு நாளைக்கு சொல்லியிருக்கிறேன். மற்ற மற்ற பலன்கள் வந்து இடையில போடுவேன், கிரகங்களுக்கு போடுவேன். அந்த கிரகங்களுக்கு போடுறது வந்து அந்த கிரகங்களுடைய ஆதிபத்தியம் காரகத்துவத்துக்கு தனியாக வரும். சரியா? செவ்வானா வந்து உங்களுக்கு வந்து நாலு பதினொன்று கூடியவன், சுகஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி, சகோதர காரகன், இப்படி சில ரிலேஷன்ஷிப் காரகத்துவம் ஆதிபத்திய விஷயத்தில் போவோம். சரியா? அதனால் பலன்கள் வந்து பலதரப்பட்ட விஷயத்தில் பலன்களை சொல்லலாம். ஒரே ட்ராக்காக தான் சொல்ல முடியாது கிடையாது. இங்கே பல ட்ராக் இருக்குது. ஒரு மகர ராசி நேரம் நான் வந்து சேரணும்னா பல வழியில் வந்து சேருவேன். சரியா? ஒரே வழி பாதை கிடையாது ஜோதிடம், பல வழியில் வந்து உங்களுக்கு பலன் சொல்லலாம். ஓகே நேயர்களே, இந்த வழி நல்ல வழியாகவே இருக்கட்டும். எந்த வழியில் வந்தாலுமே வருகின்ற வழி நல்ல வழியாக இருக்கட்டும். அந்த வழியை வந்து இறைவன் எப்பவுமே மகர ராசி நேயர் கொடுப்பார். வாழ்க வளமுடன். எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.